Hi hello welcome to Nila Talks family. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா மொறு மொறுன்னு ஜூஸியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலான்னு வாங்க. அதுக்கு நான் ஆஃப் கேஜி சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு tablespoon cornflour powder, half tablespoon lemon juice, half teaspoon மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் தனியாக எடுத்து உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சிக்கன் பொரிக்கும் போது நல்லா சாஃப்டாக வரும். One tablespoon chilli powder, நாலு tablespoon chicken sixty five powder. காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் குறைவாக கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடரில் உப்பு இருக்கும், இருந்தாலும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இந்த பவு இதில் உள்ளதை சேர்த்தாலே போதும். மூடி வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணி எடுத்து எடுத்துக்கணும். ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணி நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பீசஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லோ ஃப்ளேமில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா கண்டிப்பாக சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உங்களுக்கு கிடைக்கும். சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி.